காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானின் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும். கடிதத்தின் வார்த்தைகளில் கண்ணா நான் வாழுகிறேன், பேனாவில் ஊற்றி வைத்தது எந்தன் உயிரல்லோ. பொன்னே உன் கடிதத்தை பூவாலே திறக்கின்றேன், விரல் பட்டால் உந்தன் ஜீவன் காயம் படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன், செம்புக்கால் தீண்டும் போது செத்து செத்து பூ பூக்கிறேன். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், ஓ வானில் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும்.